டெல்டா மாவட்டத்தில் வேளாண்மை பல்கலைக்கழகம் அமைக்க பாடுபடுவேன். பாபநாசத்தில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா பேட்டி. மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா பாபநாசத்தில் சட்டமன்ற தொகுதியில் நன்றி தெரிவிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது தொலைக்காட்சி நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மயிலாடுதுறை தொகுதியின் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களோடு தற்பொழுது தொகுதி முழுவதும் நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பங்கு பெற்று வருகின்றேன். என்னை தொகுதி மக்கள் ஆவலோடு வரவேற்கின்றனர். அவர்களின் கோரிக்கைகளையும் ஆவலோடு தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே நான் மயிலாடுதுறை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முதல் கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றேன். முப்பத்தி ஒரு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ள மயிலாடுதுறை தரங்கம்பாடி காரைக்கால் இடையேயான ரயில் பயண திட்டத்தை மீண்டும் தொடங்க முயற்சி செய்வேன். மயிலாடுதுறையில் பல்நோக்கு மருத்துவமனை அமைவதற்கு நடவடிக்கை எடுப்பேன். தற்போது வெற்றி பெற்ற எம்பிக்களுக்கான முதல் கூட்டத்தொடரில் நான் மயிலாடுதுறை தொகுதி மக்களின் கோரிக்கைகளை மத்திய அமைச்சர்களை சந்தித்து நிறைவேற்றி தருமாறு வற்புறுத்தியுள்ளேன். குறிப்பாக டெல்டா மாவட்டத்தின் பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகள் முக்கிய வேளாண் மண்டலமாக உள்ளது. இப்பகுதிகளில் ஒரு வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று நான் சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அமைச்சரிடம் மனு அளித்துள்ளேன். தொகுதி மக்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் விரைவில் நிறைவேற்றுவேன் என இவ்வாறு அவர் கூறினார். பின்னர் கோபுர ராஜபுரம், பாபநாசம், ராஜகிரி, பண்டாரவாடை, ரெகுநாதபுரம், செரபூச்சி ராஜபுரம் உள்ளிட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்காளர்களை நேரில் சந்தித்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா நன்றி தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். அப்போது உடன் தஞ்சை வடக்கு மாவட்ட துணை திமுக செயலாளர் கோவி ஐயாராசு, துரை முருகன், காங்கிரஸ் கமிட்டி தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் லோகநாதன், பாபநாசம் பேரூர் திமுக செயலாளர் கபிலன், பாபநாசம் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன், பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் நேர்முக உதவியாளர் முகமது ரியாப், பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், பேரூராட்சி துணைத் தலைவர் பூபதி ராஜா, பாபநாசம் வட்டார காங்கிரஸ் தலைவர் தமிழ்ச்செல்வன், பாபநாசம் நகர காங்கிரஸ் தலைவர் பாலாஜி மற்றும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கு துணையோடு மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு பாபநாசத்திற்கு வந்திருக்கின்றேன். இன்றைக்கு இந்த பாபநாசத்தை நன்றி அறிவிப்புக்கான தலைமையேற்று மரியாதைக்குரிய ஒன்றிய செயலாளர் நாசர் அவர்களும் தாமரைச்செல்வன் அவர்களும் என்னோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னோடு சேர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் டி ஆர் லோகநாதனும் வந்து கொண்டிருக்கின்றார். மக்களை சந்திக்கும் போது அவர்களுக்கான தேவையை குறித்து என்னிடம் முறையிடுகிறார்கள். அதே போன்று தேர்தல் சமயத்தில் பல்வேறு திட்டங்களை குறித்தும் அவர்களுக்கு தேவையை குறித்தும் நான் வாக்குறுதி அளித்திருந்தேன். குறிப்பாக மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடியிலிருந்து காரைக்காலுக்கான ரயில்வே அந்த திட்டத்தை தொடங்குவது, ஏற்கனவே இருந்த அந்த பயண திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஒரு ஆண்டுகளாக. அதை மீண்டும் தொடர்வதற்கான ஆவணம் செய்வேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தேன். அதே போன்று மயிலாடுதுறையில் ஒரு மருத்துவமனை அமைவதற்கான ஆவணம் செய்வேன் என்று சொல்லியிருந்தேன். தற்போது நாடாளுமன்றம் ஏற்கனவே நடந்த காலகட்ட முதல் செஷனில் நான் வந்து ஏற்கனவே அமைச்சர்களை, மத்திய அமைச்சர்களை சந்தித்து இதற்கான கடிதத்தை கொடுத்திருக்கின்றேன் மயிலாடுதுறை மக்களின் சார்பாக. அதே போன்று டெல்டா மாவட்டம், இந்த மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் என்பது மிகப்பெரிய டெல்டா மாவட்டம். ஆனால் இந்த டெல்டா விவசாய பூமி, இந்த பூமியில் வந்து ஒரு வேளாண் விவசாய பள்ளி பல்கலைக்கழகம் இல்லை. இதற்கான மனுவையும் நான் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடம், மத்திய அமைச்சரிடம் கொடுத்திருக்கின்றேன். இதையெல்லாம் விரைவில் கிடைப்பதற்கு நான் ஆவணம் செய்வேன் என்று மக்களிடம் வாக்குறுதி அளித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.